ஒடிசா துறைமுகம் நாட்டோ கிட்ட இருந்து ஆயுதங்களை கொண்டு வரதுலையும், நாட்டோ கிட்ட இந்த உக்ரைன்ல விளையக்கூடிய பொருட்களை ஏற்றுமதி பண்றதுலையும் ரொம்ப முக்கியமா இருக்கக்கூடிய ஒண்ணு. கருங்கடலோட என்ட்ரி இல்லைன்னா உக்ரைனுக்கு கடலோட ஒரு எப்படி சொல்றது அந்த ஒரு வாசலை அடைக்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த ஒடிசா போர்ட்டானது இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய பகுதி ரஷ்யாவோட தாக்குதல்ல ரொம்ப அடிக்கடி வர சம்பவங்களும் நடக்கும், இல்லை எப்பயாவது ரொம்ப ரேரா ஒரு ஸ்ட்ரைக்ன்றது நடக்கும். இந்த மாதிரி ஸ்ட்ரைக் நடக்கிறப்பலாம் ரஷ்யா தெளிவா ஒரே ஒரு இடத்த தான் அடிப்பாங்க. கண்டெய்னர்கள் மூலயமா ஆயுதங்கள் வரக்கூடிய கப்பல்களையும் அந்த கப்பல்கள்ல இருந்து இறக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆயுதங்களையும் ரஷ்யா ரொம்பவும் தெளிவாக அடிப்பாங்க. இப்போ இந்த வீடியோல நம்ம ரெண்டு விஷயத்தை பார்க்க போறோம். ஒன்று, ஒடிசா போர்ட்ல திரும்பவும் ரஷ்யா ஸ்ட்ரைக்கை பண்ணியிருக்காங்க. இப்படி பண்ண அந்த ஸ்ட்ரைக்ல 2 கப்பல்கள் அழிக்கப்பட்டிருக்கு. 16க்கும் அதிகமான கண்டெய்னர்கள்ன்றது கீழே இறக்கி வைக்கப்பட்ட கண்டெய்னர்கள் அந்த இடத்துல அழிக்கப்பட்டிருக்கு. இது ஒரு பக்கம் ரஷ்யாவுக்கு சக்சஸா இருக்கிற மாதிரி தெரியும். ஆல்மோஸ்ட் அவங்களுக்கு இது சக்சஸான ஸ்ட்ரைக்கா மாறிடுச்சு. ஆனா இன்னொரு பக்கம் 100 ஃபைட்டர் ஜெட்ஸை உக்ரைன் வாங்க போறதா சொல்லியிருக்காங்க. இந்த கிரிப்பன் ஏதோ ஒரு அக்ரிமெண்ட் கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சைன் பண்ணாங்க, அதுவான்னு கேட்டனா கிடையாது. ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்ஸை 100 ஃபைட்டர் ஜெட்ஸை வாங்க போறதா செலன்ஸ்கியே அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காரு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இது ரெண்டு தகவல்களையும் இந்த ஒரு பதிவில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் அக்கே Tamil Pokkisham TP Trendings. முதல்ல ஒடிசா போர்ட் மேலே நடந்த ஒரு அட்டாக்கை பற்றின தகவல்களை பார்த்து முடிச்சிருவோம். ஏன்னா ஒடிசா போர்ட்னு சொல்றது உக்ரைனோட ஒரு கிரிட்டிக்கல் லைஃப் லைன் மாதிரி. இவங்களுக்கு வந்து மற்ற நாடுகள்ல இருந்து, போலாந்துல இருந்து உதவி வருது, ரொமேனியாவில இருந்து வருது, மால்டோவால இருந்து வருது. இந்த மாதிரி லேண்ட் ரூட் மூலயமா எவ்வளோ உதவிகள் வந்தாலும் இது எல்லாமே ரஷ்யா ட்ராக் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் போலாந்துலேயே இப்போ உக்ரைனுக்கு எதனா பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறதுனால இந்த லேண்ட் ரூட்டை ஆக்சஸ் பண்ணுறதுல உக்ரைனுக்கும் பிரச்சனை, போலாந்துக்கும் பிரச்சனை. அப்படி இருக்கப்ப அதிகப்படியான ஆயுதங்களை இந்த இடத்துல கேமஃபிளாக்ல அனுப்பணும், அதாவது மறைச்சு அனுப்பணும்னா அதுக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி இந்த இடத்துல கப்பல்கள் மட்டும்தான். ஒரு கண்டெய்னர் கப்பல் உள்ள வருதுன்னு வைங்க, அதில் என்ன வருதுன்னு உங்களுக்கு தெரியாது. ஒன்று தானியங்கள் வரலாம், ஃபியூவல் வரலாம், ஆட்டோமொபைல் வரலாம், மக்களுக்கு தேவையான மெடிசன் வரலாம், இல்லை ஆயுதங்களும் வரலாம். ஆனால் இதை வந்து நீங்கள் ப்ரூவ் பண்ணி காமிக்க முடியாது. இந்த மீம் ஒன்று ரொம்ப வைரலாகும், இதை இதுக்காக தான் பண்ணுறாங்கன்னு தெரியும், ஆனால் உங்களால் அதை ப்ரூவ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் இப்போ ரஷ்யா வந்து தப்பி தவறி அடிச்சிட்டாங்கன்னு வைங்க, உடனே ஜெலன்ஸ்கி என்ன பண்ணுவார்னா, இங்கே பாருங்க என் பொதுமக்களுக்கு வந்து மெடிசன் எடுத்துட்டு வந்து ஒரு கப்பலை ரஷ்யா அடிச்சிட்டாங்க, இங்க பாருங்க தானியங்கள் ஏற்றுமதி பண்ண கப்பலை அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு உடனடியாக அவரோட ஆக்டிங்ன்றதை ஆரம்பிச்சிருவாரு. ஸோ ரஷ்யாவுக்கு வந்து இந்த இடத்துல ரொம்ப கிரிட்டிக்கலான டேட்டா கிடைச்சாதான் இதுல இது இருக்குடான்னு தெரிஞ்சா மட்டும்தான் அந்த கப்பல்ல கையை வைக்க முடியும். அப்படி இருக்கப்போ உக்ரைனுக்கு எப்படி அப்படின்னா 10 கப்பல் வரப்போ அதுல ஒரு கப்பல் தான் ரஷ்யாவோட ஸ்ட்ரைக். அதாவது ரொம்ப கிரிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் கிடைச்சாதான் அவங்களால அடிக்க முடியும். இந்த மீதம் இருக்கக்கூடிய 9 கப்பல்கள்ல இவங்களால ஆயுதங்களை கொண்டு போக முடியும். இதை ரொம்ப நாளா உக்ரைன் பண்ணிட்டு இருக்காங்க. எப்பயாவது ஒரு தடவை ரஷ்யா கிட்ட மாட்டிப்பாங்க. இப்ப திரும்பவும் அதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஆனா இந்த முறை 9 கப்பல்ல ஒரு கப்பல் மாட்டல, 2 கப்பல் கம்ப்ளீட்டா மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறதா செய்தியானது வந்திருக்கு. இந்த செய்திகள் எல்லாம் இன்னைக்கு மதியம் ரொம்ப பெருசாக மாறுச்சு. ஆனால் இது நடந்தது எப்போன்னு பார்த்தோன்னா நேற்று நைட்டு நடந்திருக்கு. நேற்று நைட்டு இந்த ஸ்ட்ரைக் முதல்ல இந்த போர்ட்டில் இருக்கக்கூடிய ஸ்டோரேஜ் குடோன்ஸ் மேலே தொடங்கினதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா முதல் முதல்ல இந்த இடத்துல ட்ரோன்களை பயன்படுத்தி தாக்குதலானது நடத்தியிருக்கு. இதுக்கப்புறமா இங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 2 சிறிய வகை கப்பல்கள், அதாவது பொதுமக்களுக்கு உணவுப் பொருட்கள் கொண்டு போகிறதா ஐடென்டிட்டியோட இருந்த 2 சிறிய கப்பல்கள் மேல ரஷ்யாவோட ஏவுகணை தாக்குதலானது நடத்தப்பட்டிருக்கு. இந்த தாக்குதல்ல பிரம்மோஸ் வேரியன்ட்ல இருக்கக்கூடிய P-800 ஆனிக்ஸை 3 எண்ணிக்கையில ரஷ்யா பயன்படுத்தியிருக்கிறதா ரஷ்யாவோட ஊடகங்களும் ரஷ்யாவோட சில டெலிகிராம் சேனல்ஸ்ல செய்தி வந்திருக்கு. இந்த P-800 ஆனிக்ஸ்ன்றது ரொம்ப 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 அக்யூரசி இருக்கக்கூடிய டார்கெட்டுக்கு தான் ரஷ்யா இது வரைக்கும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, 2 கப்பல்கள் மூழ்கடிக்கப்பட்டிருக்கு. ஒரு 16 கண்டெய்னர்ஸ் வரைக்கும், அதாவது 16 18ன்னு சொல்லிட்டு இந்த நம்பர்ஸ் ஆனது வேரி ஆகுது. முதல்ல 11 கண்டெய்னர்ன்ற செய்தி வந்தது. இது வந்து இன்னும் டைம் ஆக டைம் ஆக இந்த கண்டெய்னர்ஸோட கவுண்ட்ன்றது அதிகமாயிட்டு இருக்கு. ஸோ இப்போதைக்கு பார்த்தோன்னா முதல்ல வந்த தகவல் 11, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்த தகவல் 18ன்னு சொல்லிட்டு இந்த கவுண்ட் இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம ஆவரேஜா இந்த 18 கண்டெய்னர்ஸ் எடுக்கிறோம், 2 கப்பல்கள் இந்த இடத்துல அழிக்கப்பட்டிருக்குன்னு எடுத்தாலும் உக்ரைனுக்கு ரொம்ப கிரிட்டிக்கலான லாஸாக இது மாறி இருக்கு. ஆல்மோஸ்ட் அவங்களுக்கு தேவையான எசென்ஷியல் வெப்பன் சிஸ்டமும் இப்போ ரஷ்யானால இந்த இடத்துல அழிக்கப்பட்டிருக்கு. கண்டிப்பாக சொல்கிறேன், இதுக்குள்ள வெப்பன்ஸ் தான் இருந்திருக்கும், மற்றபடி ஃபுட் ப்ராடக்ட்ஸோ எதுவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. நான் திரும்ப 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 சொல்கிற கதை தான். ஃபுட் ப்ராடக்ட் எதுவும் செகண்ட் எக்ஸ்ப்ளோஷனை ஏற்படுத்தாது. நீங்கள் அந்த கண்டெய்னர்ஸ் எரியக்கூடிய இமேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், நல்லா உள்ள இருந்து திகு திகு திகுன்னு எரியறப்பவே அது ஃபுட் ப்ராடக்டா இல்லை வேற ஏதாச்சும் இதுவான்னு சொல்லிட்டு. அண்ட் இது வந்து ரஷ்யாவுக்கு ஓகேப்பா, ஒரு ஸ்ட்ரைக்கை பண்ணி முடிச்சிட்டாங்க. ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட்ல அவங்க முன்னேறதுக்கு இது ஏதாச்சும் ஒரு வழி இந்த இடத்துல கிரியேட் பண்ணும், அப்படி இந்த இடத்துல வச்சுக்கலாம். ஆனால் ஃபியூச்சரை நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னு வைங்க, இந்த யுத்தம் எப்போ வேணால் நிற்கும். நாளைக்கு நிற்கலாம், ஒரு மாதம் கழிச்சு நிற்கலாம், 10 மாதம் கழிச்சு நிற்கலாம், இல்லை அடுத்த வருஷம் நிற்கலாம், எப்போ வேணால் இது நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் உக்ரைனுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் என்னன்னா, எப்படி இதுக்கப்புறம் உக்ரைனை இவங்களால பலப்படுத்த முடியும்? ஏன்னா ஆல்ரெடி உக்ரைன் வந்து கொஞ்சம் அவங்களோட சேஃப்டியில் கோட்டை விட்டதுனால தான் இன்னைக்கு ரஷ்யாவோட தாக்குதலுக்கு இந்த அளவுக்கு ஆளாகி இருக்காங்க. இவங்க பண்ண இந்த ஆடுபுலி ஆட்டத்தை ரஷ்யா வெயிட் பண்ண வச்சுட்டு இவங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் கொண்டு வந்து உள்ள நிறுத்தினதை முன்னாடியே இந்த இடத்துல பண்ணியிருந்தாங்க. இல்லை ஏதாச்சும் ஒரு நாடு கூட டைப் வச்சுட்டு நாட்டோ போன்ற நாடுகள் கிட்ட கூட இன்டெரக்டா அக்ரிமெண்ட்ஸை மேக் பண்ணிட்டு இவங்க டிஃபென்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா ரஷ்யா ஒன்று இந்நேரத்துக்கு இந்த யுத்தத்தை விட்டு பின்வாங்கி இருக்கும். அப்படி இல்லையா இன்னும் அதிகப்படியான இழப்புகளை ரஷ்யாவுக்கு இவங்களால ஏற்படுத்திருக்க முடியும். அப்போ இன்னைக்கு நிற்கக்கூடிய இந்த பிரச்சனை திரும்ப ஒரு 10 வருஷம் கழிச்சு ஆரம்பிக்கலாம். விளாடிமிர் புதினுக்கு அப்புறம் இன்னொரு நபர் அந்த சீட்டுக்கு வந்தார்னா திரும்ப அவர் அவரோட பேரை காப்பாற்றிக்கிறதுக்கு இல்லை அவர் ரஷ்ய மக்களுக்கு ஹீரோவா தெரியறதுக்காக திரும்ப உக்ரைனை பிடிச்சி சீட்டலாம். அப்போ லாங் டேர்ம் விஷன்ன்றது இந்த இடத்துல தேவை. லாங் டேர்ம் விஷன் வேணும்னா, லாங் டைம் உக்ரைனுக்கு செக்யூரிட்டி கேரண்டி வேணும்னா இவங்களுக்கு ஃபைட்டர் ஜெட்ஸ்ன்றது தேவை. ஏன்னா இன்னைக்கு ப்ராப்பரான ஒரு ஏர்ஃபோர்ஸ் உக்ரைன் கிட்ட கிடையாது. இதை பலப்படுத்துறதுக்காக சமீபத்தில் கிரிப்பன் ஃபைட்டர் ஜெட்ஸை 100க்கும் அதிகமான எண்ணிக்கையில் வாங்குறதுக்கான ஒரு டீலை சைன் பண்ணியிருந்தாங்க. அதாவது லெட்டர் ஆஃப் இன்டென்ட் LOIன்றது சைன் பண்ணப்பட்டுச்சு. இப்போ ஜெலன்ஸ்கி பிரான்சுக்கு கிளம்பி போயிருக்காரு. இப்படி போனதுக்கு அப்புறமா அதிகாரப்பூர்வமா ஒரு செய்தியானது வெளியில வருது. 100 ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்ஸை நாங்கள் வாங்க போகிறோம். இப்படி நாங்கள் வாங்கக்கூடிய விமானங்கள் எங்களோட ஏர்ஃபோர்ஸை பலப்படுத்துறது மட்டும் இல்லாமல் ஃபியூச்சரில் வரக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகள்ல இருந்தும் எங்களை இந்த இடத்துல பாதுகாக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை, பவர்ஃபுல்லான ஸ்டேட்மெண்ட்டை இந்த இடத்துல சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக கிரிப்பன் ஃபைட்டர் ஜெட்ஸ்ன்றதே பவர்ஃபுல்லானதான். ரஷ்யாவோட Su-30 அந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய விமானங்கள் கூட கம்பேர் பண்ணுற அளவுக்கு கேப்பபிளான ஒரு விமானம். ஆனால் ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்ஸ்ன்றது உலகத்தில் ரொம்ப ப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு விமானம். 100 ஃபைட்டர் ஜெட் டீலுன்னு வைங்க, அதோட காஸ்ட் எங்கேயே போகும். நம்மளோட MRFA tender மாதிரி ஒரு ரொம்ப பெரிய ஒரு ஆஃபர் ஆனது இப்போ உக்ரைன் கொடுத்துருக்காங்க. இது ஆல்மோஸ்ட் பிரான்ஸும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பிரான்ஸ் கிட்ட இருந்து அதிகாரப்பூர்வமான ஒரு தகவல் மட்டும்தான் இன்னும் வரல. ஆனால் இந்த பிரான்ஸோட பிரைம் மினிஸ்டர், பிரான்ஸோட முக்கியமான அதிகாரிகள் இருப்பாங்கல்ல, இவங்களோட ஸ்போக்ஸ் பர்சன் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க மூலயமா இது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணப்பட்டுருச்சு. ஃபைட்டர் ஜெட்கான டீல் ரெண்டு பேரும் நெகோஷியேட் பண்ணிட்டு இருக்கோம், இதை பத்தி கூடிய சீக்கிரத்தில் ஒரு அறிவிப்பு வரும்னு சொல்லிட்டாங்க. நினைச்சு பாருங்க, உக்ரைன் கிட்ட 100 ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்ஸ், அந்த பக்கம் ரஷ்யாவோட ஏர்ஃபோர்ஸ். இந்த 100 ஃபைட்டர் ஜெட்ஸும் உக்ரைனுக்கு அட் அ டைம்ல இருந்துச்சு. ஏன்னா ஒரே டைம்ல அவங்களால டெலிவர் பண்ண முடியாது. ஆனா 100 ஃபைட்டர் ஜெட்ஸ் ஆக்டிவாக வச்சிருக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு உக்ரைன் வந்துட்டாங்கன்னா ரஷ்யாவோட விமானப்படையை இவங்களால சமாளிக்க முடியும். சமாளிக்க முடியுன்றதையும் தாண்டி ரஷ்யாவுக்கு எதிரான தாக்குதலையும் இவங்களால தொடுக்க முடியும். இப்போ உருவாகிட்டு இருக்கக்கூடிய ரஃபேல் ஃபைட்டர்ஸ் எல்லாமே F4 வேரியண்ட்டை தாண்டி வரும், இல்லை F4ஓட கொஞ்சம் அட்வான்ஸ்டு வேரியண்ட்டாக உருவாகும் இவங்களுக்குள்ள போறப்போ. அப்படி இருக்கப்போ இது இன்னும் ஸ்டெல்த் ஃபியூச்சர்ன்றதை எனேபிள் பண்ணியிருக்கும். அதாவது 5th ஜெனரேஷனை விட ரொம்ப கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மியான ஒரு வித்தியாசம் தான் இந்த ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்ஸ்க்கு இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரைனிங்கை இவங்க ப்ராப்பராக முடிச்சிட்டாங்க. ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்டை ஆப்ரேட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி உக்ரைன் கிட்ட வந்துருச்சுன்னா ரஷ்யாவுக்கு அது கேம் சேஞ்சிங் மூமெண்ட்டாக இருக்கும். அதாவது உக்ரைன் இதுக்கப்புறம் சீன்றதுக்கும் இல்லை உக்ரைன் சம்மந்தப்பட்ட அந்த தாக்குதலை தொடுக்கிறதுக்கும் ரஷ்யா கண்டிப்பாக அவங்களோட ஸ்ட்ராட்டஜியை மாற்றி ஆகணும். ஃபியூச்சரில் இது என்ன வேணால் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் இப்போதைக்கு ரஷ்யாவுக்கு ஒரு காம்ப்ரமைஸ் ஆகக்கூடிய ஒரு விஷயம், ஏம்பா அது நடக்கிறதுக்கு 10 வருஷம் ஆகுமோ 5 வருஷம் ஆகுமோ, இதுக்குள்ள உக்ரைனை நான் என்ன பண்றேன் பாருன்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி இவங்க ஏதாச்சும் பண்ணாதான் உண்டு. அவங்களோட ரன்வேஸ் அடிக்கிறது, இல்ல உக்ரைன் வந்து இந்த ரஃபேல் போர் விமானங்களை உள்ள கொண்டு வந்தாலும் அதை பெருசா எதுவும் பண்ண முடியாதபடி இவங்களோட ஸ்பை நெட்வொர்க்கை வச்சு உள்ள ஏதாச்சும் வேலைகளை பார்க்கறதுன்னு சொல்லிட்டு இப்படி பண்ணா மட்டும்தான் ரஷ்யாவால் இதை தடுத்து நிறுத்த முடியும். ஆனா ஆன் the paper பார்த்தோன்னா உக்ரைன் இதுவரைக்கும் பண்ண ஒப்பந்தங்கள்லயே இதுதான் the best for உக்ரைனா மாறி இருக்கு. இன்னைக்கு வந்து இதோட சீரியஸ்னஸ் கம்மியா தெரியலாம். நினைச்சு பாருங்க, ஒரு 100 ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்ஸ் ரஷ்யாவுக்கு எதிராக சண்டை போட போகுது, இல்ல அதுல பாதி ஒரு 50 ஃபைட்டர் ஜெட்ஸ் இருந்தா கூட ரஷ்யாவை பெனட்ரேட் பண்ணி உங்களால அடிக்க முடியும். ஏன்னா இதுல ஃபைட்டர் ஜெட்ஸ் மட்டும் வரப்போறது இல்லை, இதுக்கு தேவையான ஆயுதங்கள், இதுக்கு தேவையான அத்தனை கிரவுண்ட் சப்போர்ட்டுக்கு தேவையான டூல்ஸ் எல்லாமே வரும். ஆல்ரெடி நேட்டோ ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய விமானங்களை ஆப்ரேட் பண்ண பழக்கமும் இவங்க கிட்ட இருக்கு. நேட்டோ சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் சிஸ்டமா பயன்படுத்தின அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் உக்ரைன் கிட்ட இருக்கு. ஸோ இது எல்லாம் ஒன்றா சேர்றப்போ நேட்டோவில் இல்லாமலே நேட்டோ அளவுக்கு, அதாவது நேட்டோவில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுக்கு என்னென்ன பவர் வேணுமோ அது எல்லாமே உக்ரைனை வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் இது இப்போதைக்கு பேப்பரில் தான் இருக்கு. அதுதான் ரஷ்யாவுக்கு இருக்கக்கூடிய ஒரே நல்ல செய்தி. அண்ட் ஜெலன்ஸ்கி பதவியை விட்டு போயிட்டார்னா இந்த டீல் எந்த அளவுக்கு கன்வெர்ட் ஆகுன்றதும் இந்த இடத்துல சந்தேகத்துக்கிடமான ஒரு விஷயம் தான். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஒரு பக்கம் ரஷ்யாவுக்கு ரொம்ப நல்ல செய்தி, ஒடிசா போர்ட்டில் வச்சு 2 கப்பல் அடிச்சது, ஒரு 16-18 கண்டெய்னர் இந்த இடத்துல கொளுத்துனது. இன்னொரு கெட்ட செய்தி என்னன்னா, ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்ஸ் உக்ரைனுக்கு வரப்போகுதுன்னு சொல்லிக்கதான். நம்ம சொல்லலாம் 18 வருஷம் கழிச்சு வரும், 10 வருஷம் கழிச்சு வரும், இல்லை 15 வருஷம் கழிச்சு வரும். ஆனால் என்னைக்கு இந்த விமானங்கள் வந்தாலும் ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய செக்மேட்டை அந்த விமானங்கள்னால வைக்க முடியும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஃபியூச்சரில் S-400 இப்போதைக்கு கரண்ட்டில் பெருசாக இருந்துட்டு இருக்கு. ஒரு 15 வருஷம் கழிச்சா S-500, S-550 இன்னும் நிறைய advanced surface air missile system வரலாம். இந்த பக்கம் ரஃபேல், இந்த பக்கம் Russian SAMs surface air missile system. இது எப்படிப்பட்ட ஒரு பேட்டில் கிரியேட் பண்ணணும்னு உங்களுக்கு என்ன தோணுதுன்றா மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது உங்கள் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.